வணக்கம் மக்களே, உங்க அனைவரும் நம்ம சேனலுக்கு வரவேற்கிறேன். நாம இந்த வீடியோல பார்க்குறது அழகான செட்டிநாடு காட்டன் saree தான். சாரியில் என்னெல்லாம் ஸ்பெஷல் அப்படிங்கிறத வீடியோ பார்த்து தெரிஞ்சுக்கலாம். வாங்க வீடியோக்கு போகலாம். நீங்கள் பார்க்குற இந்த saree hundred percent cotton saree. இது வந்து செட்டிநாடு காட்டன் saree, பாரம்பரியமான saree. இந்த saree பார்த்தீங்க அப்படின்னா நிறைய பார்டர் டிசைன் இருக்கும். இப்போ நம்ம கொண்டு வந்திருக்கிறதுல பார்டர் டிசைனும் வித்தியாசமாக இருக்கும். பாடியில் வந்து புட்டாஸ் இருக்கும், இல்லைன்னா செக்குடு இருக்கும். இதில் புட்டாஸும் இருக்கும், செக்குடும் இருக்கும். இந்த சாரியோட கவுண்ட்டு பார்த்தீங்கன்னா எயிட்டி கவுண்ட்டு saree தான். இந்த சாரியோட ரேட்டு என்ன அப்படின்னா எண்ணூற்றி எண்பது ப்ளஸ் ஷிப்பிங்கில் கிடைக்கும். ஏன் ரேட்டு ஜாஸ்தியாக இருக்குன்னா இதில் புட்டாஸும் கொடுத்துருக்கு, செக்குடும் கொடுத்துருக்கிறதுனால வீவிங்க்கும் உங்களுக்கு ரொம்பவே வேலை அதிகம். அதே மாதிரி இதில் கொடுத்துருக்க பார்டர் வந்து டபுள் சைடு சேம் பார்டர் இருக்கும், வெங்காயம் பார்டர் இருக்கும், குட்டி பார்டர் இருக்கும், இன்னர் வந்து ஸ்மால் பார்டரும் அவுட்டர் வந்து பிக் பார்டர், இந்த மாதிரி பார்டரு அதில் கொடுத்துருக்க புட்டா டிசைன் எல்லாமே சேஞ்ச் ஆகி சேஞ்ச் ஆகி தான் வரும். நீங்கள் வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். பார்த்து முடிச்சுட்டு இதில் ஏதாவது saree உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா டிஸ்பிளேல கொடுத்துருக்க நம்பருக்கு வாட்ஸ்அப் மெசேஜ் பண்ணி உங்கள் ஆர்டரை நீங்கள் தாராளமாக ப்ளேஸ் பண்ணிக்கணும். நீங்கள் ஆர்டர் பண்ணி ரெண்டுலேருந்து மூணு நாளில் saree உங்கள் கைக்கு வரும். Saree உங்கள் கைக்கு வந்தது கண்டிப்பாக ஒரு ஓப்பன் வீடியோ எடுத்துருங்க. அது எதுக்காகனா ஏதாச்சும் மேனுஃபேக்சர் டிஃபெக்ட் இருந்துச்சுன்னா நம்ம ரீப்ளேஸ் பண்ணி கொடுக்கறதுக்காக. நீங்கள் வீடியோ இல்லாமல் ரீப்ளேஸ் பண்ணி கேட்டிங்கன்னா கண்டிப்பாக தர முடியாது. அதனால வீடியோ கண்டிப்பாக எடுத்து வச்சுக்கோங்க. இந்த saree without ப்ளவுஸில் தான் வரும். இந்த சாரீக்கு ரன்னிங் ப்ளவுஸ் கிடையாது. உங்களுக்கு இதுக்கு மேட்சிங்காக ப்ளவுஸ் வேணும்னா அதில் பக்கத்தில் கொடுத்துருக்க கலம்காரி ப்ளவுஸு எக்ஸ்ட்ரா ஒரு ஹண்ட்ரட் ருபீஸ் நீங்கள் பே பண்ணி தாராளமாக வாங்கிக்கலாம். இல்லை சாரியும் ப்ளவுஸும் சேர்த்து தான் வாங்கணுமானா அப்படி கிடையாது. உங்களுக்கு saree மட்டும் போதுன்னா நீங்கள் சாரியை வாங்கிக்கலாம், ப்ளவுஸை ஸ்கிப் பண்ணிக்கலாம். இந்த வீடியோ பிடிச்சிருக்கும்னு நம்புறேன். இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ரிலேட்டிவ்ஸ்க்கு மறக்காமல் ஷேர் பண்ணி விடுங்க. நீங்கள் கொடுக்குற லைக்கும் கமெண்ட்டு தான் நம்ம சேனலை அடுத்த கட்டத்துக்கு எடுத்துகிட்டு போயிட்டு இருக்குது. நீங்கள் இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருக்கீங்க, இல்லை நம்ம சேனலுக்கு வந்து இப்போ தான் புதுசாக வந்திருக்கீங்க அப்படின்னா எனக்காக ஒரு டூ செகண்ட்ஸ் மட்டும் ஒதுக்கி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். உங்களுடைய சப்போர்ட்டுக்கு ரொம்பவே நன்றி. இந்த saree வந்து நீங்கள் ஸ்டார்ச் போட்டு கண்டிப்பாக யூஸ் பண்ணிக்கலாம். ஏன்னா இந்த saree இப்போ வரக்கூடிய எல்லா சாரியுமே வந்து பியூர் காட்டன் தான் நிறைய விரும்புகிறாங்க. அதனால அது வந்து ஸ்டார்ச் போடாமல் கட்டினீங்கன்னா ரெகுலர் யூஸுக்கு ஓகே. ஆனால் நீங்கள் ஒரு ஆஃபீஸுக்கு போகிறீங்க, இல்லை வெளியில் எங்கேயோ போகிறீங்கன்னா கண்டிப்பாக ஸ்டா லைட்டாக, ரொம்பலாம் ஸ்டார்ச் போடக்கூடாது. லைட்டாக ஸ்டார்ச் போட்டு நீங்கள் அயன் பண்ணி கட்டினீங்கன்னாவே ரொம்ப சூப்பராக இருக்கும். இதில் இருக்கக்கூடிய கலர் எல்லாமே ஒவ்வொன்றும் ஒவ்வொரு மாதிரி கலர். நிறைய பேர் சொல்லுவாங்க விண்டேஜ் பார்டர் விண்டேஜ் பார்டர், அந்த மாதிரி பார்டரும் இதில் இருக்குது. ரெட்டப்பட்ட பார்டரும் இருக்குது, நல்ல பெரிய கேப் பார்டரும் கொடுத்துருக்காங்க. இந்த வீடியோவை இது வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பார்த்ததற்கு நன்றி, வணக்கம். அடுத்த வீடியோவில் சந்திப்போம். பாய்.